அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன், அவருக்கு சொந்தமான ஒரு பெரிய கப்பல் இருக்குது, ஃபேக்ட்ரிஸ்லாம் நிறையா இருக்குது. ஆனால் எதிர்பாராத விதமாக அவருடைய கப்பல் வந்து புயல் காரணமாக வந்து கடலில் வந்து மூழ்கிடுது. அவ்வளோ பெரிய கப்பல். அதுக்கப்புறம் வந்து ஃபேக்ட்ரிலேயும் பிரச்சனை, பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட் எல்லாத்துலேயும் வந்து அவர் நேரமோ என்னமோ தெரியல, எல்லாத்தையும் இழந்துடுறாரு. பிஸ்னஸ் ரொம்ப லாஸ் ஆயிடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடுத்தெருவுக்கு வந்துடுறாரு. அப்புறம் எல்லாரையும் அவ்வளோதான், இவர் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறாரு. ஏன்னா அவ்வளோ பெரிய பணக்காரன் பிஸ்னஸ் மேன் வந்து இப்போ நடுத்தெருவில் இருக்கிறாரு. வீடு எல்லாம் போயிடுச்சு. ஆனால் அவர் அவர் குடும்பத்துக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு சாதாரண வீட்டில் போயிருக்கிறாரு. திரும்ப மறுபடியும் முதல்லிருந்து உழைக்கிறாரு. 5 வருஷந்தாங்க பழைய நிலைமை விட இப்போது பயங்கரமாக வசதி ஆயிடுறாரு. 5 வருஷத்தில் அவரோட உழைப்பு ரொம்ப இன்புட் கொடுத்து மறுபடியும் வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக வந்துடுறாரு. எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம். அப்புறம் எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வந்தால் தானே போய் பேசுவாங்க, எப்படி நீங்கள் முன்னேறுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பிரபலம் ஆனால் தான் 4 பேர்த்துக்கு தெரியும், நார்மலாக இருந்தாவே தெரியாதே. அவர் நடுத்தருவில் இருக்கும்போது யாரும் ஹெல்ப் பண்ண போகலை. ஆனால் அவர் முன்னேறின பிறகு எப்படி நீங்கள் முன்னேறினீங்க மனம் தளராமல், அதுக்கு அவர் சொன்னார், நீங்கள் தோத்துட்டீங்க, மறுபடியும் எப்படி ஜெயிச்சு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்னார், எப்போ நான் தோத்தேன் அப்படின்னு கேட்குறேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் பிஸ்னஸ்லாம் லாஸ் ஆகி ஷேர் மார்க்கெட்டில் எல்லாத்தையும் இழந்து உங்கள் கப்பல் கடலில் மூழ்கி உங்கள் வாழ்க்கையிலே தோத்துட்டீங்களே. அவர் சொல்கிறாரு, நான் தோக்கவே இல்லையே, நீங்களாம் தான் நான் தோத்துட்டுன்னு நினச்சிங்க. நான் ஒருபோதும் நான் தோத்ததாக நினைக்கவே இல்லை. என் தோல்வியை நான் என் புத்தி கொண்டு போகவே கிடையாது. அதனால தான் என்னால் மீண்டும் வளர்ந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு நான் லட்சாதிபதியாக தான் இருந்தேன், இப்போ கோடிக்கணக்கில் என்கிட்ட சொத்து இருக்குது. இந்த 5 வருஷத்தில் என்கிட்ட இவ்வளோ பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் லட்சாதிபதியா இல்லை அதுக்கு மேலேயா அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்தளவுக்கு நம்ம பிரபலமாகி அந்தளவுக்கு நம்ம கோடீஸ்வரி ஆகாட்டி பரவாயில்ல, பட் நம்ம ஒரு சில இடத்துல துவண்டு போயிடுவோம். தோல்வி வந்துச்சுன்னா மனசை விட்டுருவோம். ஆனால் இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மனசை விடக்கூடாதுங்க. அந்த தோல்வினே நம்ம நினைக்கக்கூடாது. அது நம்ம வெற்றிக்கு முதல் படிக்கட்டு அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நம்ம தோத்துட்டோம் தோத்துட்டோன்னு மனசுக்கு நம்ம கொண்டு போகவே வேண்டாம். ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு வழிகாட்டின்னு நினச்சிக்கலாங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.